ஐயா வணக்கம். ஐயா, தியானத்தை பத்தி பேசுறீங்க. மனமது செம்மையானால் மந்திரம் கேள்விக்க வேண்டாம்ன்றாங்க. ஆனா அந்த மனமது செம்மையாவும் அந்த மந்திரம் கேள்விக்காதுன்னு சொல்றாங்க. அப்ப தியானம் இப்ப இது முக்கியம் தானே? அழுத்தங்கள் நீங்கிறது தியானம் தேவை தானே? மன அழுத்தங்கள் நீங்கிறது தியானம் முக்கியம் சொல்றாங்க. இப்ப ரொம்ப அழுத்தமாக நீங்க போய் மெடிடேஷன் பண்ணுங்க, யோகா பண்ணுங்கன்னு சொல்றாங்க. நீங்க வந்து பிரபாவமா விட்டுன்னு சொல்றீங்க. அது உங்க நீங்க ஆரம்பத்துல தியானம் பண்ணிருக்கீங்க, அதான் இந்த ஸ்டேஜ் வந்துருக்கீங்க. அது தியானம் முக்கியமா இல்லையா?
இப்ப தியானம் பண்ணாதான் தலைவலிக்குதுன்னு சொல்றீங்கல்ல, நீங்க அதை விட்டுட்டு மற்றெல்லாம் பேசுறீங்க. சரி, தியானம் பண்ணி பாருங்க, தலைவலி இல்லாம கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி பாருங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிதானே இருக்கு. தியானம் பண்ணா தலைவலி வந்துருதுங்கிறீங்க. இப்ப இங்க நீங்க தலைவலியை பத்தி மறைச்சிட்டீங்க. உண்மையை சொன்னா நீங்க தலைவலியும் சேர்த்து சொல்லியிருக்கணும். தியானம் பண்ணா தலைவலி வருதுன்னு சொல்லியிருக்கணும். சொன்னீங்கன்னா உண்மையை சொன்ன மாதிரி இருக்கும். இப்ப நீங்க தியானத்தை நீங்க இது பண்ணான்னு சொல்லி தியானம் சப்போர்ட் பண்ணி பேசுனீங்கன்னு சொன்னா போய் சொன்ன மாதிரிலாம் ஆகுது. தலைவலி சேர்த்து சொன்னீங்கன்னா இருக்க ஃபேக்ட சொல்றீங்கன்னா இருக்கும்.
இதெல்லாம் என்ன சொல்றாங்க? தியானம் பண்ணா அந்த அழுத்தங்கள்லாம் நீங்க சொல்றாங்க.
சரி, பிறகு ஏன் தலைவலி வந்தது உங்களுக்கு? தலைவலி போய் வரக்கூடிய வந்த தலைவலி போயிட்டுன்னா பரவாயில்ல, நீங்க வராத தலைவலியை கொண்டாந்துட்டீங்களா தியானத்துக்கு மூலமா? அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க.
தலைவலி வந்து அழுத்து போயிடுச்சா?
அதுக்காக தலைவலி எல்லாரும் தியானம் பண்றவங்க எல்லாம் தலைவலி வரும்னு அர்த்தம் இல்ல. சிலவங்களுக்கு தலைவலி கூட வருது. இப்ப சிலவங்களுக்கு bliss consciousness கூட வரும். bliss consciousness வரும்போது கூட நல்லா தான் இருக்கும். அது வந்து ஒரு அளவோட இருந்ததுன்னா நல்லா இருக்கும். அதுவும் வந்து கொஞ்சம் டியூரேஷன் கூட கூட உபாதையும் சேர்த்து கொண்டாட ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம பாடி வந்து ஒரு லெவல்ல தான் பழகி இருக்கும். வேற ஒரு லெவலுக்கு போகும்போது சில டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணுது.
ஐயா, அந்த உதாரணம் கரெக்டா இருக்கும். நீங்க தியானம் பண்ணிட்டு அந்த நேரத்துல மனசை கண்ட்ரோல் பண்ணி ஒரு ரூம்லயே இருந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு வெளியில வரும்போது மறுபடியும் எல்லா பிரச்சனையும் ஒண்ணு சேர்ந்து வந்த மாதிரி தான் ஆயிடும். அது நீங்க சொன்னது சரியா?
இல்ல அது வந்து கொஞ்சம் ஒரு ஆரம்ப காலத்துல நீங்க வந்து bliss கான்சியஸ்னஸ்ல நீங்க போயிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த bliss consciousness வந்து புற சூழ்நிலையால டிஸ்டர்ப் ஆகாது. அது எந்த சூழ்நிலை வந்தாலும் நீங்க வந்து ஆனந்தமா இருக்கலாம். இப்ப அதே மாதிரிதான் ஒருத்தர் சென்னையில உள்ளவர் தான், அவர் வந்து இந்த மாதிரி ஒரு bliss கான்சியஸ்னஸ்ல வந்துட்டாரு. வந்தோம்னா உடம்பெல்லாம் பாயில்ஸ் மாதிரி வந்து அப்படியே பெட் ரிட்டன் ஆயிட்டாரு. அவர் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா அவர் எப்பவுமே பிளிஸ்ஃபுல்லா தான் இருக்காரு, அவருக்கு பெயின் கிடையாது, பிளிஸ்ஃபுல்லா தான் இருக்காரு. ஆனா அவரால் உடலை காப்பாற்ற முடியல, அப்படியே இறந்தே போயிட்டாரு. அப்போ அது அவரை பொறுத்தளவுல தொந்தரவு இருக்காது, அவரை பொறுத்தளவு ஆனந்தமா தான் இருப்பாரு. ஆனா அது உடலை ப்ரிசர்வ் பண்ண முடியாது, அந்த லெவலுக்கு போயிடும்.
அதுதான் அந்த லோ வோல்டேஜ்ல ஃபங்க்ஷன் ஆகுற மாதிரி.
அந்த உதாரணம்
சரி, ஏதோ ஒரு வகையில அது வந்து மொத்தத்துல என்ன பாடி வந்து அதை ரிஜெக்ட் பண்ணுது. ஒரு அளவுக்கு தான் வச்சுக்கிடலாம். எதையுமே வந்து அளவுக்கு மீறிச்சுன்னா பாடி ரிஜெக்ட் பண்ணும். அதையும் மீறி நம்ம ஃபோர்ஸ் பண்ணி அதை நீ வச்சுக்கிடணும்னு சொல்லியாச்சுன்னா பாடி கொலாப்ஸ் ஆகிடும். அதனால அது வந்து ஒரு ஆரம்பம் ஒரு அளவோட வச்சுக்கிட்டாங்கன்னா எல்லாமே கரெக்ட். தியானம் கூட நல்லதுதான், ஒரு அளவோட வச்சுக்கிட்டாங்கன்னா கரெக்ட். இல்ல நான் வந்து தியானத்துல நல்ல ஒரு நிலைக்கு போயிருவேன், நல்ல நிலையை மெயின்டைன் பண்ணுவேன்னு சொல்லி சொன்னா இந்த மாதிரி எல்லாம் வரும். ஏன்னா இது வந்து ஒருத்தர் இல்ல, அது எத்தனை பேரோ சொல்றாங்க, அது என்னுடைய அனுபவமே அதுதான். அதனால என்னுடைய அனுபவத்தை வச்சே சொல்லலாம். நிறைய தியானத்தினால ஒரு அளவுக்கு மீறி செயல்பட்டனால நிறைய உபாதைகளை மாட்டிட்டவங்களும் இருக்கிறாங்க. சிலவங்களோட உபாதையே வரலன்னா அவங்க ஒழுங்கா தியானம் பண்ணாங்களாங்கிறதே சந்தேகமா இருக்கு. தியானம் தியானம்னு சொல்லிட்டு தியானமே பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா என்ன பண்றது? ஒரு உபாதையும் வரல, நல்லா தான் இருக்கேன்னு சொன்னாலே ஒழுங்கா தியானம் பண்ணலன்னு.
அந்த ஒரிஜினல் சப்ஜெக்டிவ் நேச்சர் வந்து பிரம்மனோட அந்த சப்ஜெக்டிவ் நேச்சர் வந்து நம்மளுடைய மனதுக்கும் உடம்புக்கும் எடுத்துக்கிறது தானே அஜ்ஞானம்ங்கிறது. சப்போஸ் அந்த ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க நீங்க, ஒருத்தர் வந்து பிளிஸ்ஃபுல்லா இருந்துட்டு உடம்பு நோயால பாதிச்சு, பட் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அந்த பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்லேயே இருந்தார். எதனாலன்னா அந்த அவரோட மனதும் உடம்பும் வந்து ஆப்ஜெக்டிவா எடுத்துட்டார். இன்ஸ்டெட் ஆஃப் மற்றவர்களோட உடம்ப பார்க்குற மாதிரி தன்னுடைய உடம்பு பார்த்தாரா?
இல்ல, இப்ப அவருக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஏற்படுது. ஒரு பிளிஸ் கான்சியஸ்னஸ்ல இருக்கிறாரு. அதுவுமே வந்து பிரம்மமிட்ட அர்த்தம் இல்லை. பிரம்மத்தினுடைய வெளி எல்லாமே பிரம்ம கான்சியஸ்னஸ்னாலே பிரம்மத்தினுடைய வெளிப்பாடு தான். இந்த எல்லா கான்சியஸ்னஸும் பிரம்மத்தினுடைய வெளிப்பாடு தான், அந்த சித்த அம்சத்தினுடைய வெளிப்பாடு தான். அதனால அதுல ஒண்ணும் இல்லை. அந்த சித்த அம்சமே வந்து அவருக்கு ஏதோ ஒரு வகையான ஒரு பாடியில எக்ஸ்பீரியன்ஸை கிரியேட் பண்ணுது. உண்மையிலேயே நம்ம பிளிஸ் கான்சியஸ்னு சொல்றோம், அது கூட ஒரு பாடியில எக்ஸ்பீரியன்ஸ் தான். உள்ள ஏதோ ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்படுது. பாடியில கெமிக்கல் ரியாக்ஷன் தான் நம்ம ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் பேர் சொல்றோம். உண்மையில அது ஒரு பாடியில எக்ஸ்பீரியன்ஸ் தான். பாடியில ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான். அந்த கெமிக்கல் ரியாக்ஷனை ஏதோ ஒரு வகையில நம்ம ஆக்டிவேட் பண்ணிடுறோம். பாடியில ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை ஆக்டிவேட் பண்றதுக்கு நம்ம தியானம் உதவி பண்ணிடுது. அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் தான் நம்ம நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. அது வந்து உண்மையிலே அது பாடியை கொலாப்ஸ் பண்ணிடுது. அப்ப அது கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து ஒரு அளவோட இருந்துன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களை நல்ல முறையில ஒரு பிளஸரபுளா ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லா வச்சுக்கிடும். ஒரு அளவு மீறிட்டுன்னு சொன்னா ப்ராப்ளம் வந்துடும். ரெண்டாவது எதுன்னு சொல்லி சொன்னா நம்ம எந்த நிலையில நம்மளை ரிட்டைன் பண்ணாலுமே அது வந்து அந்த லிபரேஷன் கிடையாது. எந்த நிலையை மெயின்டைன் பண்ணாலுமே எல்லாமே நேச்சுரலா விட்டுட்டீங்கன்னா அதுதான் கரெக்ட். பாடியும் நேச்சுரலா இருக்கணும், மைண்டும் நேச்சுரலா இருக்கணும். அதுதான் வந்து சரியான நிலையொழிய நம்ம எதையாவது ஒரு நிலையை மெயின்டைன் பண்ணிட்டோம்னு சொன்னா ஒரு டெம்பரரியான ஒரு ஏதோ ஒரு ரிலீஃபுக்கு போறோம். நீங்க டெம்பரரியா ரெக்ரியேட் பண்ணிக்கலாம். இப்ப நீங்க வந்து உங்களை ரெக்ரியேட் பண்றதுக்கு நம்ம ரெக்ரியேட் பண்ணி, உதாரணமா நீங்க நல்ல வேலைகள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்க டிவி பாத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. டிவி பாக்குற ரொம்ப அருமையா இருக்கு, நான் டிவி விட்டு வெளியே வரமாட்டேன், டிவிலே உட்கார்ந்துருப்பேன்னு சொன்னா வாழ்க்கையே போயிடும். அதே மாதிரி நீங்க எந்த உங்களை ரெக்ரியேட் பண்ணிடலாம். இதே மாதிரி மெடிடேஷன் பண்ணலாம், என்ன பண்ணலாம், ஒரு bliss consciousness கூட போறலாம். ஏதோ டெம்பரரியா வந்துட்டு போற மாதிரி வச்சுட்டீங்கன்னு சொன்னா ஒரு மேட்டர் இல்லை. அது ஒரு இல்ல லைஃபுக்கு ஒரு லைவ்லினஸ் கூட கொடுக்கும். ஆனா அதுலயே நம்ம மாட்டிட்டோம்னு சொன்னா அது நம்மள அப்படியே இதாகிடும். அது உங்களுக்கும் நல்லதில்லை, எல்லாத்துக்குமே நல்லதில்லை.
ஒரிஜினல் ஐ, அதாவது நான்கிற ஒரு இது வந்து அந்த பிரம்மத்துக்கு மட்டும் சேர்ந்தது தானே. ஆக்சுவலி நம்ம அது வந்து பாரோட இதுதானே, நம்ம அது ஐ கான்சியஸ்னஸ் தானே இப்போ இண்டிவிஜுவல் இதுக்கு வருது.
இல்ல அதான் நமக்கு வந்து ஏதோ ஒரு வகையில நீங்க ஒரு நம்ம ஐங்கிறது கூட கிடையாது, நீங்க ஃபீல் பண்றீங்க பாத்தீங்களா, ஒரு இருப்பு தன்மையை ஃபீல் பண்றீங்க. அந்த கான்சியஸ்னஸ் மட்டும்தான் அந்த இருப்பு தன்மையுடையது, அதுக்கு ஐங்கிறது கூட வேண்டியதில்லை. இப்ப நம்ம வந்து உடம்ப தொடறோம், தொட்டானா ஒரு ஃபீலிங் இருக்கு. இதுல இங்க ஐங்கிறதெல்லாம் கிடையாது. ஐங்கிறதெல்லாம் நம்ம மனசுல இருந்து வர்றதுதான். மனசுல இருந்து வர்றதுல தாட்ல மட்டும்தான் ஐங்கிற ஃபீலிங் இருக்கும். ஏதோ ஒரு இருப்பு தன்மை இருக்கிறது எல்லாமே. இப்போ தாட்டுங்கிறது வருது, தாட் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தருது. ஒரு இப்போ உதாரணமா ஒரு பயம் வருது, கோபம் வருது, வருத்தம் வருதுன்னு சொன்னா அந்த இருப்பு தன்மை உங்களுக்கு ஃபீல் பண்றீங்க. நீங்க எதெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ அந்த ஃபீலிங் லெவல்ல அந்த இருப்புத்தன்மையை காட்டுறதெல்லாம் தான் அந்த பிரம்மம் கான்சியஸ்னஸ். இது அதை நீங்க மறைக்கவே முடியாது. உதாரணமா இப்ப நீங்க வந்து ஒரு மரத்தை பாக்குறீங்க, நீங்க கண்ணை மூடிட்டீங்கன்னா அந்த மரம் மறைஞ்சு போயிடும். அதெல்லாம் வந்து அது நீங்க உங்களுடைய டிரான்சாக்சனால அந்த மரம் இருக்கிறதே தெரியுது. இப்ப அதே மாதிரி உங்களுக்கு உங்க கையில ஒரு உணர்ச்சி வருது, கையில ஒரு அடிபட்டு ஒரு ஃபீலிங் உணர்ச்சி வருது, இது உங்களால மறைக்க முடியுமா? நான் கண்ணை மூடிட்டேன், இது இப்ப வலி போயிட்டுன்னா வர முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு சைக்கலாஜிக்கலா வந்து பயமா வருத்தமா ஏற்படுங்கன்னா அதை இப்படி மூடி திறந்தெல்லாம் மறைக்க முடியாது. அது இதனுடைய இருப்பை நீங்க மறைக்கவே முடியாது. அது எந்த ஒரு இருப்புத்தன்மையை மறைக்க முடியாதோ அதுதான் நம்ம கான்சியஸ்னஸ் சொல்றோம். ஆனா அது வந்து உங்களுக்கு சொன்னா அது வந்து பாடி கலந்தனால பாடிலி கான்சியஸ்னஸ் ஆகுது, மைண்டினுடைய குவாலிட்டி கலந்தனால சைக்கலாஜிக்கல் கான்சியஸ்னஸா வருது. இது ரெண்டுமே கலக்காத தன்மை தான் அது அவேர்னஸ் சொல்றோம், அதான் பிரம்மம்னு சொல்றோம். ஆனா அதை வந்து நம்ம வந்து அதுக்கு அதை நான் எப்படி அறியறதுன்னு சொல்லி நான் அதை வந்து கேட்க முடியாது. அது நமக்கு தெரியறதெல்லாம் எக்ஸ்பிரஷன், வெளிப்பாடுகளை மட்டும்தான் நம்ம ஃபீல் பண்ண முடியும் ஒழிய அந்த வெளிப்பாட்டுக்கு ஆதாரமானதை ஃபீல் பண்ணவே முடியாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லி சொன்னா இப்ப நம்ம நாக்கு வந்து நாக்கினுடையதான் வந்து இனிப்பையும் காட்டுது, உரைப்பையும் காட்டுது, உப்பு சுவை எல்லாத்தையும் காட்டுது. அந்த நாக்கினுடைய தன்மையை நான் அறியும் தன்மையை நான் ஃபீல் பண்றேன்னு சொல்லி சொன்னா, நான் என்னுடைய நாக்கை நான் ஃபீல் பண்ணிட்டேன் நீட்டு சொன்னா அது மீனிங்லெஸ் தானே. அது இருக்கிறது தெரியாம இருக்கு. அந்த அவேர்னஸ்ங்கிறது இருக்கு, அதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கு. அதை நான் ஃபீல் பண்ணிட்டேன்னு சொன்னாலே நீ எதையாவது ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸ்பிரஷன் மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியும் ஒழிய எக்ஸ்பிரஷனுக்கு ஆதாரமானது ஃபீல் பண்றேங்கிறது ஃபீலிங்னாலே எக்ஸ்பிரஷன் தான். எக்ஸ்பிரஷனா ஃபீல் பண்ணேன்னு சொல்லலாம் ஒழிய எக்ஸ்பிரஷனுக்கு ஆதாரமானதை ஃபீல் பண்ணேன்னே சொல்ல முடியாது. அது ஃபீலிங்க்கு முற்பட்டது. அது நம்ம வந்து ஃபீலிங் சொல்லி சொன்னாலே இது எக்ஸ்பிரஷனை தான் ஃபீல். அது ஃபீலிங்கிறது related to the expression, not related to the base. அப்போ அதனால வந்து அதை ஃபீல் பண்றேங்கிற ஒரு டெர்மினாலஜி அதுக்கு கிடையாது.
அதனால அதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கு. அது வந்து எல்லா கான்சியஸ்னஸுக்கும் ஆதாரமா இருக்கு. நம்முடைய இது என்னன்னு சொல்லி சொன்னா பாடியினுடைய கலப்புனால பாடிலி கான்சியஸ்னஸ் வருது, மைண்டினுடைய கலப்புனால மைண்ட் கான்சியஸ்னஸ் வருது. இது எல்லாத்துக்கும் ஆதாரமானது வந்து இந்த பிரம்மம் அல்லது கான்சியஸ், அந்த அது அவேர்னஸ் சொல்லி சொல்றோம். இப்ப இது வந்து அதனால நம்ம இன்ஃபர் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கும் பேசா ஒரு ஆதாரமா இருக்குங்கிறது இன்ஃபர் பண்ணிடலாம். அந்த இன்ஃபரன்ஸ் மூலமா தான் அதை நம்ம ஒண்ணு இருக்குங்கிறது சொல்ல முடியும் ஒழிய நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனால அது இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்ஃபர் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து இப்ப நம்ம பாடியை நம்ம தொடும் பொழுது உணர்ச்சி இருக்கு, அப்போ தொடாம இருக்கும்போது அங்க ஒரு உணரத்தன்மையுடைய தன்மை உள்ள இருக்குங்கிறத நம்ம இன்ஃபர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம நாக்குனால ஒரு இனிப்பை உணர்றோம், அந்த இனிப்பை போடாமலும் அந்த உணரக்கூடிய தன்மை நாக்குக்கு இருக்குங்கிறத இன்ஃபர் பண்ணிக்கிடலாம். அப்படி அந்த இன்ஃபரன்ஸ் மூலமா தான் வந்து ஆன்மாவையும் பிரம்மத்தையும் அறிய முடியும் ஒழிய அதை நான் ஃபீல் பண்ணிட்டேன், நாக்கை ஃபீல் பண்ணிட்டேன்னு எல்லாம் சொல்ல முடியாது. அது வந்து உண்மையான இது கிடையாது. நீங்க எதையாவது ஃபீல் பண்ற மாதிரி பண்ணிட்டீங்கன்னு சொன்னாலுமே கூட அங்க எதையோ நீங்க அதை ஒரு எக்ஸ்பிரஷனை ஃபீல் பண்ணிட்டீங்கன்னு தான் இருக்கும். எக்ஸ்பிரஷனுக்கு ஆதாரமான ஃபீல் பண்ணீங்கன்னு தான் அர்த்தம்.
பிரம்மத்தை உணர முடியாது.